அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். 10வது சங்கீதம், இராகம் சுபபந்துவராளி. பொல்லாதவர்கள், கொடுமையாளர்கள், துன்மார்க்கர் இவர்களின் கொடுமைகளுக்கும் தொல்லைகளுக்கும் எப்போது முடிவு ஏற்படும்? எளியவர்கள், வறியவர்கள், ஒடுக்கப்பட்டோர் இவர்களின் துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் எப்போது விடிவு ஏற்படும்? இறைமகன் இயேசுவின் 1000 வருட அரசாட்சியில் அனைவருக்கும் சமநீதி வழங்கப்படும். ஆண்டவரே, ஏன் தொலைவில் நிற்கிறீர்? உலகின் தொல்லை மிகு நேரங்களில் மறைந்து கொள்கிறீர். ஆண்டவரே, ஏன் தொலைவில் நிற்கிறீர்? உலகின் தொல்லை மிகு நேரங்களில் மறைந்து கொள்கிறீர். பொல்லார்த்தம் பெருமையினால் எளியவரை கொடுமையாக துன்புறுத்தி வதைகள் புரிகிறார். தினமும் துன்மார்க்கர் வகுக்கும் சதிகளால் அவர்களே தொல்லைகளில் சிக்கி தவிக்கிறார். பொல்லார்த்தம் விருப்பமெல்லாம் தீயவைகளே, நாடியதை பெற்றதினால் பெருமை கொள்கிறார். பொருளை பெற்றதினால் அகந்தை கொள்கிறார். புறக்கணி தாண்டவரை தூற்றி திரிகிறார். ஆண்டவரே, ஏன் தொலைவில் நிற்கிறீர்? உலகின் தொல்லை மிகு நேரங்களில் மறைந்து கொள்கிறீர். பொல்லாரின் செருக்கு மிக பெருகியதால் வல்லவராம் ஆண்டவரை அசட்டை செய்கிறார். பேராசை கொண்டவரின் எண்ணங்கள் எல்லாம் இறைவன் என்பதொன்று இங்கு இல்லை என்பதே. பொல்லாரின் வழிகளெல்லாம் குளறுபடிகளே, தம் வழியே என்றும் இங்கு நிலைக்கும் என்கிறார். மிகவும் உயர்ந்தவைகள் உமது தீர்ப்புகள், தீயவர் அறிவுக்கது புரிவதில்லையே. ஆண்டவரே, ஏன் தொலைவில் நிற்கிறீர்? உலகின் தொல்லை மிகு நேரங்களில் மறைந்து கொள்கிறீர். பொல்லார்த்தம் இதயத்திலே கூறுகிறார், கெடுதி ஒன்றும் நான் அடையேன் என உரைக்கிறார். தலைமுறை தோறும் எந்த தீங்கிலை என்கிறார், எவரும் என்னை அசைப்பதற்கு இல்லை என்கிறார். பொல்லாரின் உதடுகளில் கொடுமைகள் தங்கும், சாபங்களே நிறைந்திருக்கும் அவரின் வாயிலே. அவரது நாவுகளோ நஞ்சினை கக்கும், கொடுமைகள் புரிவதற்கு திட்டம் வகுத்திடும். ஆண்டவரே, ஏன் தொலைவில் நிற்கிறீர்? உலகின் தொல்லை மிகு நேரங்களில் மறைந்து கொள்கிறீர். பொல்லார்த்தம் ஒளிப்பிடத்தில் பதிவிருப்பார், சூதரியா மாந்தர்களை கொலைகள் செய்கிறார். திக்கற்ற மனிதர்களை பிடித்து கொள்கிறார், கண் விழித்து கவர்ந்து கொள்ள காத்து கிடக்கிறார். பொல்லாதார் சிங்கமென பதுங்கி இருக்கிறார், மனிதர்களில் ஏழைகளை பிடித்து கொள்கிறார். தமது வலைகளிலே சிக்கிடச் செய்வார், இரக்கம் சிறிதுமின்றி இழுத்துச் செல்கிறார். ஆண்டவரே, ஏன் தொலைவில் நிற்கிறீர்? உலகின் தொல்லை மிகு நேரங்களில் மறைந்து கொள்கிறீர். பொல்லாதார் எளியவரை நசுக்க பார்க்கிறார், கொடுமையான வலிமையினால் வீழ்த்த பார்க்கிறார். கடவுள் தம் முகத்தை மூடிக்கொள்ளுவார் என தனக்குள் கருதுவதால் துணிந்து நிற்கிறார். பொல்லாரின் செயல்களுக்கு முடிவு கண்டிட வல்லவரே உம் கரத்தை ஓங்கிடச் செய்யும். எளியவர் படும் துன்பம் விரைவில் நீங்கிட வறியவர் வாழ்வதனை மனதில் ஏற்றிடும். ஆண்டவரே, ஏன் தொலைவில் நிற்கிறீர்? உலகின் தொல்லை மிகு நேரங்களில் மறைந்து கொள்கிறீர். பொல்லாதார் கடவுளையே புறக்கணிக்கிறார். நீதி விசாரணை தனக்கில்லை என்கிறார். எளியவர் படும் துன்பம் உமக்கு தெரியுமே. திக்கற்றவர் துயரங்களை விலக்கி போடுமே. பொல்லோரின் வேர்களை நீர் அழித்து ஒழித்திடும். ஏழைகளின் தேவைகளை நிறைவு செய்திடும். ஒடுங்கி போனவர்கள் நியாயத்தை பெறுவார். குறைகள் களையப்பட்டு மகிழ்வினை அடைவார். ஆண்டவரே, ஏன் தொலைவில் நிற்கிறீர்? உலகின் தொல்லை மிகு நேரங்களில் மறைந்து கொள்கிறீர். பொல்லாரின் கரங்களை நீர் முறித்திடுவீர். தீமைகளை செய்வதற்கு முடிவு கட்டுவீர். அழிப்பீர் அடியுடனே கொடியவர்களை. அரசராய் நீரிருந்து ஆளுகை செய்வீர். இறைவா, உமதரசு விரைவில் வந்திடும். தீமைகளில் மகிழ்பவர் அங்கு இடம் பெறுவதில்லை. மண்ணான மனிதர் அங்கு பாவம் செய்வதில்லை. விண்ணரசர் காவலராய் இருப்பதினாலே. ஆண்டவரே, ஏன் தொலைவில் நிற்கிறீர்? உலகின் தொல்லை மிகு நேரங்களில் மறைந்து கொள்கிறீர். ஆண்டவரே, ஏன் தொலைவில் நிற்கிறீர்? உலகின் தொல்லை மிகு நேரங்களில் மறைந்து கொள்கிறீர்.